எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மாதவச்சேரி கிராமத்தில் ஐயப்பன்னு சொல்லி பேசுகிறேன். மாதவச்சேரி வடக்கு இந்த இடம். மாதவச்சேரி வடக்கில் இருபத்தி மூணு சர்வே நம்பர். இருபத்தி மூணு சர்வே நம்பரில் ரெண்டு. இதில் வந்து எனக்கு எட்டரை ஏர்ஸ் இந்த இடம். எட்டரை ஏர்ஸ் இந்த இடம். இந்த ஒரு வயல் மட்டும் எட்டரை ஏர்ஸில் வந்து இருபத்தி ஒரு சென்ட்டு. இருபத்தி ஒரு சென்ட்டில் ஆறு சென்ட் உடச்சி எடுத்துக்கிட்டாங்க. Subdivision two B two A அப்படின்னு சொல்லி ஒரே சர்வே நம்பரில் ரெண்டு இதாக உடச்சி எடுத்துருக்குறாங்க. அது யார் செஞ்சான்னா ஒரு சர்வேயர் அதிகாரி செஞ்சுருக்கிறாரு, வேறு யாரும் செய்யலை. இது வந்து எனக்கு தெரியாது. நான் கேரளாவுக்கு கூலி வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியல. இது வந்து எங்கள் பூர்வீக நிலம். நாங்கள் வாங்கவும் இல்லை, விற்கவும் இல்லை. எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா கொடுத்தாங்க, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாங்க. அப்படி இருக்கக்குள்ள இது எப்படி மாறிச்சு? இதுக்கு அந்த அதிகாரி தானே காரணம். அதனால் வந்துங்க இதை வந்து பயிர் தாக்கல் எடுக்க விவோ அம்மா வந்தாங்க காட்டுக்கு. வந்து இந்த வயல் யாருதுன்னாங்க. விவசாயிகள் அவங்க அவங்க சொத்தை பாதுகாத்து வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவனும் திருடாங்களே, இப்போதைக்கு அதிகாரி தான் திருடுறாங்க. அதிகாரி ஏன் அந்த வேலையை செஞ்சாங்க? அன்னைக்கு அந்த வேலையை செஞ்ச அதிகாரியும் இன்னைக்கு எனக்கு என் சொத்தை மீட்டு கொடுன்னு நடக்கிறேன். ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்கே போ, அங்கே போ, இங்கே போ, இங்கே போகிறாங்க. என்னால் அலைய முடியல, நடக்க முடியல. அதனால் எல்லா விவசாயிக்கும் சொல்கிறேன், அவங்க அவங்க சொத்தை உஷாராக பாருங்கள். நான் வந்து என்ன என்னைக்கு தாலுகா ஆஃபீஸுக்கு போனேன், யார் யார் என்னென்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்ததுலேருந்து என் லெட்ரு அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து விவோ அம்மாகிட்ட பேசுனதுலேருந்து எல்லாமே நான் வந்து வீடியோ ரெக்கார்டாக ஷூட் பண்ணி வச்சுருக்கிறேன். இவங்க வந்து எனக்கு மாற்றி தரல அப்படின்னாக்க கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இன்னொரு மனு கொடுக்க போகிறேன். மனு கொடுத்துட்டு நேராக அதுலேயும் ஒன்றும் ஆகலைன்னா நான் அப்புறம் தீ குளிக்கிறத தவிர எனக்கு வேறு வழி தெரியலைங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.